Hello viewers, welcome to Amma's craft. இப்போ வந்து புதினா வந்து பொடி மாதிரி செய்கிறது. இட்லி தோசை சாதத்துக்கும் போட்டு நெய் விட்டு சாப்பிட்லாம். அதை எப்படி செய்கிறதுன்ட்டு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து புதினா. இதை வந்து என்ன பண்ண, நல்லா அலசிட்டு நிழல்லையே ஒரு 5 மணி நேரம் இதை காய வச்சுருக்கேன், ஈரம் இல்லாமல் இருக்கிற மாதிரி. இல்லை நீங்கள் உடனே வேணும்னா 1 மணி நேரம் வெயிலில் துணியில் போட்டு அதுக்கு மேலே இன்னொரு துணி மூட்டை தூசெல்லாம் அதில் விழாமல் இருக்கும். அது போல் அதை செய்யலாம். அது புதினாவை இது போல் ரெடி பண்ணால் நிழல்லே தான் இப்போ காய வச்சுருக்கேன் ஒரு 5 மணி நேரம், ஈரம் இல்லாமல் இருக்குது பாருங்கள். இப்போ அதுக்கு தேவையான காரம், எங்களுக்கு இந்த காரம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இத்தனை மிளகா வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு, கொஞ்சோண்டு புளி, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு, அதுவும் 1 டேபிள் ஸ்பூனு. அதுக்கு தேவையான உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வாணலில் வந்து வெறும் வாணலில் வறுத்து எடுத்துக்கணும், எண்ணெய் விட வேண்டாம். இப்போ நிறைய பேருக்கு எண்ணெய்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஆயில் ஆகாதவங்களுக்கு இது போல் செஞ்சு சாத்துலேயும் பொடி மாதிரி போட்டு பருப்பொடி மாதிரி இதை போட்டு சாப்பிட்லாம். இல்லை இட்லி தோசைக்கு அதை போட்டு கொஞ்சமாக நெய்யோ நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் ஏதோ ஒன்று விட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்ட்டு இப்போ காட்டுறேன். இந்த கீரை புதினாவை சுத்தம் பண்ணும்போது அந்த பழுப்பு மாதிரி இருக்குது இல்லைங்களா, மஞ்சளாக இருக்கிற கீரைங்கெல்லாம் எடுத்துடுங்க. அதனால் இதுக்கு வந்து உப்பு வந்து கம்மியாகவே போடலாம், ஏன்னா கீரை வகையை சேர்ந்ததுனால உப்பு அதிகம் செலவாகாது. இது வயதானவங்கெல்லாம் எண்ணெய் இல்லாமல் சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு இந்த பொடி ரொம்ப இது வேர்க்கடலை பொடி மாதிரி இதுவும் நல்லாயிருக்கும். எல்லாத்தையுமே வெறும் வாணலில் தான் வறுக்கிறேன் பாருங்கள். அந்த மிளகா கூட காம்போடு வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம காம்பு எடுக்கலாம். ஏன்னா அந்த விதெல்லாம் கீழே விழுந்து கருகிடும். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு அதையும் அது போல் எல்லாத்தையும் வறுத்து இந்த பச்சை வாசனை போகிற அளவு வறுத்தா போதும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம திருப்பி வாணலில் போட்டு வறுக்க போகிறதில்ல. பிகினர்ஸ்க்கெல்லாம் இது ரொம்ப ஈஸியான பொடியாக இருக்கும். இது ரொம்ப நாளைக்கு வரும். எண்ணெய் போட்டு செய்யாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு உடனே வேணும், 2-3 நாளே காலி பண்ணிவிடுவோம் அப்படின்னாக்கா நீங்கள் எண்ணெயில் எல்லாத்தையும் வறுத்துடணும். மறுபடியும் அதை பொடி பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், புதினா பச்சை வாசனை கொஞ்சம் லேசாக போயிடுத்து, கலர் மாறாமல் அதை வறுத்துடணும். இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வறுத்துடுறேன். இப்போ காஞ்ச மிளகா போட்டு வறுக்கிறேன். அந்த நமுத்து போகாமல் இருக்கும். வறுத்துட்டு இருந்தால் நல்லா நைஸாக பொடி ஆகிடும். அதுக்காக அப்புறம் உளுத்தம்பருப்பு வறுக்கிறேன் பாருங்கள். இதுவும் எண்ணெய் இல்லாமல் தான் வறுக்கிறேன். நம்ம முறுக்கு இதெல்லாம் செய்யும்போது வெறுமனே வறுக்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இதுவும். கொஞ்சம் கோல்டு கலர் வந்தோடனே இறக்கிடும். மீடியம் சைஸில் வச்சு வருங்க, அப்போ தான் வந்து கருகாமல் இருக்கும். ஈவனாக எல்லாம் ஒரே சைஸாக இருக்கும். பருப்புங்கள்லாம் தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுங்க. முதல்ல காஞ்ச மிளகா, உப்பு, புளி பவுட்ரு பண்ணி அதுக்கப்புறம் பருப்புங்களை போடணும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் கீரையை போடலாம். இப்போ கடலப்பருப்பு போட்டிருக்கேன். அப்புறம் வானலில் அடுப்பை அணைச்சிட்டு புளியும் உப்பும் லேசாக அந்த சூட்லேயே வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா பொருளும் ஆறின பிறகு முதல்ல வந்து மிளகா, உப்பு, புளி மட்டும் போட்டிருக்கேன். அடுத்தது பருப்புங்களை போடலாம். இது நைஸாக கொஞ்சம் பவுட்ரு ஆகட்டும். ஈரம் இல்லாத மிக்சியில் போட்டிருக்கேன். இப்போ பருப்புங்கள்லாம் போட்டிருக்கேன். மிளகா கொஞ்சம் மசிஞ்ச பிறகு பருப்புங்களை போட்டிருக்கேன். இதையும் கொஞ்சம் பவுட்ரு பண்ணிடலாம். இப்போ இந்த அளவு பவுட்ரு ஆனோடனே இப்போ புதினாவை போட்டு அரைச்சிடலாம். பாருங்கள், இப்போ புதினா பொடி வந்து தயாராகிடுச்சு. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து கொஞ்சம் தான் பண்ணியிருக்கோம். புதினா வாங்கினா உடனே அதை தொகையிலோ சட்னி இந்த மாதிரிலாம் அரைச்சிடணும். இல்லைன்னா அதை கீரை வந்து பழுத்துடும் புதினா. அதனால் இது போல் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா இது 2-3 நாளைக்கு கூட நம்ம வச்சிருந்து சாப்பிட்லாம். சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். குழம்பு வைக்காத நேரத்துக்கு இந்த இது கூட போட்டு நெய்யோ எண்ணெயோ விட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம். முக்கியமாக எண்ணெய் ரொம்ப உபயோகப்படுத்தாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிறைய போடுறதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்க, ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் ஃபோனில் பேசிடுறாங்க. இங்கே கமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். Thank you. Thanks for all viewers.